நீங்க எல்லாத்துக்கும் வருத்தப்பட்டு இருக்கீங்களா? காலையில கண்ணை முழிச்சதும் அடப்பாவமே, நேத்து ராத்திரி சீக்கிரம் தூங்க போகலையேன்னு நினைச்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிட்டீங்களா? இல்ல தேவையில்லாத காசை போட்டு எதையாவது வாங்கிட்டு இப்ப முழி பிதுங்கி முழிக்கிறீங்களா? இல்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ உளறி கொட்டிட்டு ராத்திரி 3 மணிக்கு திடீர்னு அந்த அசிங்கம் மண்டைக்குள்ள வந்து பாடாப்படுத்துதா? கவலையப்படாதீங்க மக்களே, இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் கச்சிதமா சரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஏன் இந்த வருத்தம் தொல்லை பண்ணுதுன்னு கொஞ்சம் உத்து பார்ப்போம், சரியா? நம்ம மூளை இருக்குல்ல, அது எப்பவும் கெட்ட விஷயத்துக்கே ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு நாள் ஃபுல்லா சந்தோஷமா ஜாலியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு உங்க மூளை என்ன சொல்லும் தெரியுமா? டேய் என்னடா இது எல்லாமே நல்லா போகுது, உண்மையாலுமே எல்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு உங்ககிட்டயே ஒரு டவுட்டை கிளப்பி விடும் பாருங்க. அப்புறம் என்ன பண்ணும் தெரியுமா? உங்க பழைய ஞாபகங்கள் எல்லாம் தோண்டி துருவி 5 நாளைக்கு முன்னாடி நீங்க ஏதோ ஒரு சொதப்பல் பண்ணிருப்பீங்களே, அதை புடிச்சு டக்குன்னு உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அப்புறம் அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு நீங்க மண்டையை பிச்சுப்பீங்க. இதுக்கு தான் நெகட்டிவிட்டி பயாஸ்னு பேரு மக்களே, புரியுதா? நீங்க ஒரு நாள்ல 99 நல்ல விஷயங்களை பண்ணியிருந்தாலும் உங்க மூளை என்ன பண்ணுன்னு தெரியுமா? அந்த ஒரு தப்பு பண்ணீங்களே, இல்ல ஒரு அசிங்கமான சம்பவம் நடந்துச்சுல்ல, அதை மட்டும் பெருசா பூதாகரமாக்கி காட்டும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹாய்ன்னு கை காட்டவே இல்லை, ஆனா நீங்க அவங்களுக்கு கை காட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, போதும். அதை வச்சே உங்க மண்டையை உருட்டி பிரட்டி போட்டு சாவற வரைக்கும் ஓயாது. சும்மா ஒரு சின்ன விஷயம், ஆனா உங்க மூளை உங்களை போட்டு வதைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்ல மக்களே, உங்க மூளை சும்மா ஞாபகம் மட்டும் வச்சிக்காம என்ன பண்ணும் தெரியுமா? இருக்கிறத விட பயங்கரமா பெருசாக்கி நம்மளை பயமுறுத்தும். நீங்க நினைச்சு நினைச்சு ஐயோன்னு கதற அந்த அசிங்கமான சீன் இருக்குல்ல, சீரியஸா சொல்றேன், அது பெருசாவே இருந்திருக்காது. ஒருவேளை மீட்டிங்ல நீங்க உளறி கொட்டி இருப்பீங்க, உங்களுக்கு நீங்களே ஐயோ நம்மளை முட்டாள்னு நினைச்சிடுவாங்கன்னு பீதியாகி இருப்பீங்க. ஆனா சத்தியமா சொல்றேன் மக்களே, யாருக்குமே அது சுத்தமா ஞாபகம் இருக்காது. மற்றவங்களுக்கு அவங்க அவங்களுக்கே 1000 டென்ஷன் மக்களே. அவங்க அவங்களுக்கே அவமானமான கதைகள் நிறைய இருக்கும். உங்களை பத்தி அவங்க ஏன் மண்டையை போட்டு உடச்சிக்க போறாங்க சொல்லுங்க. ரிலாக்ஸ் பண்ணுங்க பாஸ், ஜாலியா இருங்க, கவலையை விடுங்க. வருத்தப்படுறதுக்கு வேற ஒரு பக்கா ரீசன் இருக்கு மக்களே. நல்லா காது கொடுத்து கேளுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நம்மளால எல்லாத்தையும் கச்சிதமா குறையில்லாம செஞ்சிருக்க முடியும். கொஞ்சம் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தா, இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணியிருந்தா எல்லாமே சரியா பண்ணியிருக்கலாம்னு ஒரு மாயை, ஒரு தப்பான கணக்கு போட்டு வச்சிருக்கோம் மனசுக்குள்ள. ஆனா நிஜம் வேற மக்களே, சீரியஸா சொல்றேன், நிஜம் வேற. அன்னைக்கு நீங்க ஒரு முடிவை எடுத்தீங்கல்ல, அது உங்க அப்போதைய அறிவு, உங்க மனசுல இருந்த உணர்ச்சிகள், அந்த நேரம் சூழ்நிலை, அதை வச்சுதான் முடிவு எடுத்தீங்க. புரியுதா? இப்ப நீங்க உட்காந்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சவன் மாதிரி, எல்லா விஷயமும் உன் கைக்குள்ள இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு ஃபீல் பண்றீங்களே, அப்படி ஒரு சூப்பர்மேன் மாதிரி அன்னைக்கு நீங்க இல்ல மக்களே. அப்ப நீங்க வேற ஆளு, இப்ப நீங்க வேற ஆளு. டைம் மெஷின்ல போய் நீங்களே உங்க முடிவை மாத்த முடியாது. Just forget it boss. முன்னாடி போனது போனதுதான், விட்டு தள்ளுங்க, அடுத்த வேலையை பாருங்க. இப்ப நம்ம முக்கியமான சில ஸ்டெப்ஸ் பத்தி பேசலாம், நல்லா கவனிங்க. வருத்தத்தை நம்ம டேட்டாவா தகவலா மாத்த போறோம், புரியுதா? டேட்டானா இன்ஃபர்மேஷன் மாதிரி. நீங்க ஒரு முட்டாள்தனமான முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? சூப்பரு, கலக்குங்க. ஏன்னா இப்போ உங்ககிட்ட ஒரு டேட்டா கிடைச்சிருச்சு. என்ன டேட்டா? இனிமே இப்படி பண்ணக்கூடாதுன்னு ஒரு பாடம் கத்துக்கிட்டீங்க. இந்த டேட்டாவை வச்சுட்டு நீங்க உங்க வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போகலாம். அடுத்த தடவை இன்னும் பெட்டரா சூப்பரா முடிவு பண்ணலாம். வாழ்க்கை இப்படிதான் மக்களே. தப்பு பண்ணுவோம், கத்துக்குவோம், அவ்வளவுதான், சகஜம். உதாரணத்துக்கு நீங்க தேவையில்லாத ஒரு பொருள் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வருத்தப்படலாம். அந்த பொருள் இப்ப தூசி புடிச்சு மூலையில கிடக்கலாம், பரவாயில்ல, கூல் கூல். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிடுச்சு. இனிமே எந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் அதை நம்ம நிஜமாவே யூஸ் பண்ணுவோமா இல்லையான்னு யோசிக்கணும். இது ஒரு தங்கமான டேட்டா மக்களே, தங்கமான தகவல். இல்ல ஒருவேளை நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சட்டுன்னு கோவப்பட்டு ஏதாவது உளறி கொட்டிட்டீங்கன்னு வருத்தப்படுறீங்களா? சூப்பரு, கலக்குங்க திரும்பவும். இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான டேட்டா கிடைச்சிருச்சு. அடுத்த தடவை யார்கிட்டயாவது கோவப்படும் போது உடனே எதையாவது உளறாம கொஞ்சம் அமைதியா மூச்சு வாங்கி பொறுமையா பேசணும்னு கத்துக்கிட்டீங்க பாருங்க. பாத்தீங்களா மக்களே, வருத்தம் கூட நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு. எல்லா தப்பும் நமக்கு டேட்டா தான். சரியா புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கைய ஜெயிச்சிடலாம். அசிங்கத்தை தூக்கி போடுங்க மக்களே, கஷ்டப்படாதீங்க. சின்ன சின்ன தப்புகள், மொக்கையான சம்பவங்கள் எல்லாத்தையும் அப்படியே மறந்துடுங்க. தூக்கி குப்பையில போடுங்க. சும்மா இந்த மறந்து போகக்கூடிய அற்ப விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டு சுருண்டு போறதுக்கு வாழ்க்கை ரொம்ப சின்னது. ஜாலியா இருங்க, கூலா இருங்க, மறந்துட்டு போயிட்டே இருங்க.